டாஸ்மாக்கில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் கல்வி தகுதி அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு டாஸ்மாக் மாற்றுத்திறனாளிகள் பணியாளர் நல சங்கம் மாநில பொதுச் செயலாளர் அரியகுமார் மற்றும் நிர்வாகிகள் அமைச்சர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்தனர். அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில பொதுச் செயலாளர் அரியகுமார் பேசுகையில், தமிழக அரசின் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் கீழ் இயங்கும் டாஸ்மாக் மதுபான கடைகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கடந்த 22 வருடங்களுக்கு மேலாக தொகுப்பூதிய அடிப்படையில் குறைவான ஊதியத்தில் தமிழகம் முழுவதும் பணிபுரிந்து வருகின்றனர். தமிழக அரசின் அரசாணை 151 படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தமிழக அரசு துறைகளில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு தேர்வு நடத்தி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்கள் மானிய கோரிக்கையின் போது பேச வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம். அதன்படி டாஸ்மாக் மதுபான கடைகளில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் கல்வி தகுதியின் அடிப்படையில் 22 ஆண்டுகளாக தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிகின்ற சூழ்நிலையை கொண்டு தமிழக முதல்வர் ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்றும், கடந்த 2022 சட்டமன்றத்தில் அன்றைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினரும் இன்றைய துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றே மாற்றுத்திறனாளிகளுக்காக பேசினார் என்றும், ஆனால் இன்று வரை அதை யாரும் எங்களுக்காக பேச முன்வரவில்லை என்றும் கூறினார். தற்போது நடக்கும் மானிய கோரிக்கையில் மாற்றுத்திறனாளிகளை பற்றி பேச வேண்டும் என்றும் பணி நிரந்தர ஆணை செய்ய வேண்டும் என்றும் மனு கொடுத்து வந்துள்ளோம். அதன் பின்னர் கடற்கரை சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளி நல ஆணையர் அலுவலகத்தில் ஆணையர் திருமதி லட்சுமி அவர்களை நேரடியாக சந்தித்து டாஸ்மாக் மதுபான கடைகளில் பணிபுரியும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு தேர்வு நடத்திட வேண்டும் என கோரிக்கை மனு கொடுத்தோம். ஆணையர் அவர்கள் விரைவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்வு நடத்தப்படும் என்று நம்பிக்கை செய்தியை கூறினார். இதில் மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில கௌரவ தலைவர் முருகன், மாநில துணை செயலாளர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனத்தில் சுமார் 500 மாற்றுத்திறனாளிகள் கடந்த 22 வருடங்களாக தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சமீபத்தில் சட்டப்பேரவையில் மாண்புமிகு அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு தேர்வு நடத்தி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் கடந்த அரசாணை 151 படி செயல்படுத்தப்படும் என்று அறிவிப்பு செய்திருந்தார்கள் கடந்த பொழுது நடைபெற்றுக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில். அதன்படி டாஸ்மாக்கில் பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு டாஸ்மாக்கிலே காலியாக உள்ள இளநிலை உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் மற்றும் வாட்ச்மேன், காவலர், வாட்ச்மேன் போன்ற பதவிகளுக்கு காலியாக நிறைய பணியிடங்கள் உள்ளன. அதன் அடிப்படையில் எங்களுக்கும் டாஸ்மாக்கில் பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறப்பு தேர்வு நடத்தி எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் கடந்த 22 வருடங்களாக தொகுப்பூதிய அடிப்படையில் நாங்கள் டாஸ்மாக் நிறுவனத்தில் கொத்தடிமைகளாக குறைவான ஊதியத்தில் வேலை பார்க்கின்ற காரணத்தால் எங்களுக்கு பணி நிரந்தரம் இந்த சிறப்பு தேர்வு நடத்தி அரசாங்கம் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று மாண்புமிகு ஜீவன் அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு உயர் திரு மாற்றுத்திறனாளி நல ஆணையர் அவர்களையும் சந்தித்து இன்று நாங்கள் மனுக்கள் அளித்துள்ளோம். அதன்படி விரைவில் எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து கொடுப்பார்கள் என்ற ஆவலோடு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கோம். இவன் பி. அரியகுமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு டாஸ்மாக் மாற்றுத்திறனாளிகள் பணியாளர் நலச்சங்கம்.